நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வள்ளுவர் கோட்டத்தில் செய்த போராட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற ஒரு செய்தி மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. என்னதான் அண்ணன் சீமான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாலும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு அடுத்தபடியாக இருக்கும் நாம் தமிழர் சொந்தங்கள் அனைவரும் தற்பொழுது அந்த மண்டபத்தில் மிகப்பெரிய பாடத்தையே நடத்தி வருகிறார்கள் என்பதுதான் உண்மையான செய்தி. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்திய இந்த ஒரு சம்பவம் மிகப்பெரிய ஒன்றாகவே தற்பொழுது தமிழகத்தில் மாறியுள்ளது. அது மட்டுமல்லாது காவலர்களின் முன்பின்னான பேச்சு மிகப்பெரிய தாக்கத்தையும் உண்டாக்கியது என்றே கூறலாம். நீதிபதிகள் இதற்காக சரமாரி கேள்விகளையும் கேட்டிருந்தார்கள். சமீபத்தில் இந்த ஒரு செய்தி தமிழகம் மட்டுமல்லாது உலகத்தையே அச்சுறுத்தியுள்ளது என்றுதான் கூற வேண்டும். மிகப்பெரிய பல்கலைக்கழகத்தில் இதுபோன்ற சம்பவம் நடக்குமா என்ற கேள்வியும் உருவாகியுள்ளது என்றே கூறலாம். இந்த ஒரு தருணத்தில்தான் அந்த மாணவிக்கு ஆதரவாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வள்ளுவர் கோட்டத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை இன்று முன்னிருந்து நடத்தினார். ஆனால் காவலர்கள் இதற்கு கடைசி நேரத்தில் அனுமதியும் மறுத்துள்ளனர். இதற்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் போராட்டத்தை முன்னெடுத்ததால் அவரை கைதும் செய்தனர். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நாம் தமிழர் தொண்டர்களை கைது செய்துள்ள போலீசார் என்ன நடந்தாலும் நாங்கள் இங்குதான் இருப்போம் என நாம் தமிழர் தொண்டர்கள் அனைவரும் தற்பொழுது அந்த மண்டபத்திலேயே இருக்கிறார்கள் என்பது உண்மையான செய்தியாக இருந்து வருகிறது.